ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
விருச்சக ராசியிடம் உள்ள மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, எந்த சூழ்நிலையையும் தனதாக்கி கொள்ளக்கூடிய தந்திரம் அவர்களிடம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா விருச்சகம்ன்றதே ஒரு நீர் ராசி, புரியுதுங்களா? நீர் அப்படின்றது நீங்கள் எந்த இடத்த கொண்டு போய் விட்டாலும் அது அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல். ஒரு கிளாஸில் ஊற்றி வைக்கிறீங்கன்னா அந்த கிளாஸ் ஃபில்லாக இருக்கும். அதுவே வந்து ஒரு பாத்திரம், எந்த பாத்திரத்தில் வைத்தனாலும் அது அதுக்கு தகுந்தாற் போல் மாறிக்கும். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையுமே தனக்கானதாக மாற்றி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மையும் அந்த தகுதியும் விருச்சகத்துக்கு நிச்சயமாக வந்து உண்டு. வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், சந்தோஷமாக இருந்தாலும் அந்த சந்தோஷத்தோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த ஒரு செயல், எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் எதையுடனும் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையும் நிச்சயமாக இவங்கக்கிட்ட இருக்கும். புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே வாழ்க்கையில் அவங்களுக்கு எந்த சூழ்நிலையையுமே வந்து அடாப்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு தந்திரம் கட்டாயமாக இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெற வெற்றி பெறதுக்கு முழுமையாக செயல்படுவாங்க. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கட்டாயமாக வந்து உண்டு. இவங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இவர்களுடைய முன்னேற்றமும் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி இவர்களை பொறுத்த அளவுக்கு தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாங்க மாட்டீங்க. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க, அது நீருக்கு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இவங்களுக்குள்ளே வர ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே அது மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபமாக இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு இவங்க வாழ்வியல் வெற்றியும் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. அதாவது இது வந்து ஜென்ரலாக ஒரு பொது பலன், அவ்வளோதான். சரிங்களா? உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சந்திரன் நீச்சமாக இருப்பார். ஆனால் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உங்கள் ராசிநாதன் உச்சமாயிட்டு இருந்தார்னா, அந்த சந்திரன் வலு பெற்றார்னா வாழ்வியலில் யார் என்ன பண்ணாலும் சரிங்க, உங்களை தடுக்கவே முடியாதுங்க. உங்களை உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறவன் கெட்டுப்படுவான், அவனுக்கு தான் அது கெடுதல். உங்களை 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 முன்னேற விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அவன் முன்னேற்றம் அங்கே இருக்காது. நீங்கள் நல்லா வளருவீங்க, நல்லா முன்னேறுவீங்க. இதுதான் அமைப்பு. அப்படி இல்லைன்னா வந்து குரு உச்சமடைஞ்சு உங்கள் ராசியை பார்க்கறது, இந்த மாதிரி சுபர்களின் தொடர்பு, இல்லை சுக்கிரன் தன்னுடைய ரிஷபராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்குறது, இந்த மாதிரி சுபகிரகங்களின் தொடர்பு ஏற்பட்டால் அது மிகவும் வளர்ச்சியை தரும். இதில் இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, ராகு கேது தொடர்பு கொண்டுச்சுன்னா உங்களை டச்சே பண்ண முடியாது. நீங்கள் கஷ்டப்பட்டாவது மேலே வந்துடுவீங்க. யாராலையும் உங்களை அவ்வளோ ஈஸியாக கீழே தள்ள முடியாது. நிலையாக உயர்வாக தைரியமாக இருப்பாங்க. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எதுக்குமே அவங்களால முடியாது அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அதாவது அந்த சூழ்நிலையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றியும் தன்னை முன்னேற்றத்திற்கான பாதையில் செல்லவும் எப்பவும் தயங்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அதனால் வந்து இவங்களுக்கு அந்த சரியான நேரமும் சூழ்நிலையும் காலமும் அமையலை. அதனால் சிலர் வந்து தன்னுடைய பலத்தை காட்டாமல் காட்ட முடிய அதுக்கான நேரம் கிடைக்காம இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா படிச்சிருக்காருங்க, பட் அவர் படித்ததுக்கு வேலை தேடிட்டு இருப்பாங்க. அதுக்கான அந்த வாய்ப்பு கிடைச்சா தானே, வேலைக்கான வாய்ப்பு இருந்தால் தானே அவங்களுடைய முயற்சி அவங்களுடைய பலத்தையும் அங்கே வெளிக்காட்ட முடியும். அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னும் போது அவங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அந்த மாதிரி தான் இவங்களுக்குள்ள பல திறமைகள் ஒளிஞ்சு இருந்தாலும் அந்த திறமையை வெளிக்காட்ட சரியான ஒரு களம் கிடைக்கல. அந்த களம், அந்த போர்க்களம் அப்படின்றது கிடைக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய திறமையை நிரூபித்து வளர்ச்சிக்கான பாதை அவங்களுடைய பலத்தை வெளிக்காட்டுவாங்க. சிலர் அதை வெளிக்காட்டுறதுக்கான அந்த வாய்ப்பே கிடைக்காமலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிலர் அந்த வாய்ப்பு கிடைச்சி தன்னுடைய திறமையை நிலைநாட்டி நல்ல பேர் புகழ் செல்வாக்கு தன்னுடைய சொந்த முயற்சியில் முன்னேறி இருக்குங்க. என்னுடைய சொந்த காலில் இன்றைக்கி நான் நிற்கிறேன், என்னுடைய பலம் யாரையும் நம்பி கிடையாது, யாரையும் சார்ந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டாயமாக அது வந்து உண்மை. ஏன்னா இந்த விருச்சக ராசி இயல்பாகவே யாரையும் சார்ந்து யாரையும் நம்பி இருக்க விரும்ப மாட்டாங்க. தன் முயற்சி தன்னால் ஆனது என்னவோ அதை மட்டும் செய்ய அதிகமாக விருப்பப்படுவாங்க. அதுதான் வந்து உண்மையும் கூட. இயல்பாகவே வந்து கௌரவம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. எந்த விஷயத்துலையுமே யாருக்கும் தாழ்ந்து போகக்கூடிய ஒரு எண்ணம் இருக்காது. அதாவது ஈகோன்றது வந்துடுச்சுனாவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக அதை எதிர்கொண்டு வெற்றி பெறுவாங்க. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எந்த சூழ்நிலையிலும் பயம் இருக்காது, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பலம் இருக்கும். ஆனால் அது அதற்கான நேரம் வரும்போது அது வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.